Ranil Wickremesinghe வுக்கு பிணை வழங்கப்படுகிறது. அரச சொத்துக்களை தான் ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே முறைகேடாக கையாண்டார் என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐக்கிய ராஜ்யத்துக்கு மேற்கொண்ட விஜயம் ஒன்றில் பயன்படுத்தப்பட்ட அரச சொத்து ஜனாதிபதி செயலகம் மூலமாக வழங்கப்பட்ட அந்த நிதி தொடர்பாகவே இவர் மீது குற்றப்புலனாய்வு திணைக்களம் வழக்கு பதிவு செய்து கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்திருந்தது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிறுத்தப்பட்டிருந்தார் Ranil Wickremesinghe. அந்த வேளையில் அவருக்கு இருபத்தாறாம் தேதி இன்று வரை விளக்கமறியல் வழங்கப்பட்டிருந்தது. நோய் நிலைமையை கருத்தில் கொண்டே கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வுக்கு அந்த பிணை வழங்கியிருக்கிறது. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்ற நீதிபதி திருமதி நிருப்புலி லங்காபுர Ranil Wickremesinghe வின் உடல்நிலையை கருத்தில் கொண்டும் அவரது மருத்துவ காரணங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டும் இந்த பிணையை வழங்கியிருக்கிறார். தலா ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணையில் Ranil Wickremesinghe இன்று விடுதலை செய்யப்படுகிறார். வருகின்ற அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளையில் மிக பெரும் பரபரப்பான சூழ்நிலை ஒன்று நிலவியிருந்தது. குறிப்பாக கூட்டு எதிர்க்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து Ranil Wickremesinghe வுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் என்ற அடிப்படையில் இன்று மிக பெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்றுக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். இதையடுத்து போலீசார், கலகம் அடக்கும் போலீசார், அதிரடி படையினர் ஆகியோர் அந்த பகுதியிலே குவிக்கப்பட்டிருந்தார்கள். காலை முதலிலேயே கொழும்பு இரண்டு பகுதி, அதுபோல கோட்டை நீதிவான் நீதிமன்றம் அமைந்திருக்கின்ற கொம்பனி வீதி ஆகிய பகுதிகளில் மிக பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருந்தது. ஒரு விதமான பதற்றமான சூழ்நிலை காணப்பட்டிருந்தது. Ranil Wickremesinghe நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படுவாரா இல்லையா என்ற கேள்வியும் காலையிலிருந்து எழுந்திருந்தது. என்றாலும் பின்னர் சிறைச்சாலையிலிருந்து கிடைத்திருந்த தகவலின் அடிப்படையில் Ranil Wickremesinghe அவரது உடல்நிலையை கருத்தில் கொண்டு நீதிமன்றத்தில் நேரடியாக முன்னிலையாக்கப்பட மாட்டார் என்றும் நீதவானின் உத்தரவின் அடிப்படையில் அவர் ஜூம் காணொலி மூலமாக சாட்சியம் அளிக்கலாம் என்ற அடிப்படையில் குறிப்பிடப்பட்டது. எனவே இன்று ஜூம் காணொலி வழியாகவே Ranil Wickremesinghe நீதிமன்றத்திலே முன்னிலையாகி இருந்தார். வழக்கு தாக்கல் செய்திருந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பாக சிரேஷ்ட சொலிசிட்டர் ஜெனரலான திலீபா பீரிஸ் முன்னிலையாகி இருந்தார். அவர் இந்த வழக்கு விசாரணைகள் முடிவடையும் வரை Ranil Wickremesinghe வுக்கு பிணை வழங்கக்கூடாது என்பதை நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தியிருந்தார். Ranil Wickremesinghe தரப்பிலே ஜனாதிபதி சட்டத்தரணிகளான திலக் மாரப்பன, அனுஜா பிரேமரத்ன, உபுல் ஜெயசூரிய மற்றும் அலி சப்ரி ஆகியோர் முன்னிலையாகி இருந்தார்கள். குறிப்பாக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து வழங்கப்பட்ட இந்த நிதி எந்த விதத்திலும் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டிருக்கவில்லை என்பது திலக் மாரப்பன முதலில் முன்வைத்த விவாதமாக அமைந்திருந்தது. அதற்கு முன்னதாக திலீபா பீரிஸ் சொலிசிட்டர் ஜெனரல் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். வோல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்திலிருந்து அனுப்பப்பட்ட அழைப்பிதழானது எந்த விதத்திலும் உத்தியோகபூர்வமான அழைப்பிதழாக கருதப்படக்கூடாது என்பதற்கான நியாயங்களை அவர் முன்வைத்திருந்தார். எனவே இந்த வோல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தினால் அனுப்பி வைக்கப்பட்டதாக காட்டப்படுகின்ற இந்த அழைப்பிதழ் இன்னும் சட்டப்பூர்வமான தகவலாக சரிபார்க்கப்படவில்லை என்பதைத்தான் திலீபா பீரிஸ் வலியுறுத்தியிருந்தார். இதேபோல முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe தரப்பிலே முன்னிலையாகி இருந்த ஜனாதிபதி சட்டத்தரணியான திலக் மாரப்பன ஜனாதிபதி செயலகத்தின் உள்ளக கணக்காய்வாளர் இந்த விடயத்தை கணக்காய்வு செய்வதற்கு அதிகாரமற்றவர் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். அதுபோல தேசிய கணக்காய்வு அலுவலகத்தால் மேற்கொள்ளப்பட்ட கணக்காய்விலே ஜனாதிபதியின் செலவின தலைப்பின் கீழே பெறப்பட்ட நிதிகளில் நிதி முறைகேடுகள் நடந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்று குறிப்பிடப்பட்ட விடயத்தையும் அவர் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்திருந்தார். இதேவேளையிலே Ranil Wickremesinghe தரப்பிலே முன்னிலையாக இருந்த மற்றொரு ஜனாதிபதி சட்டத்தரணியான அனுஜ பிரேமரத்ன மருத்துவ காரணங்களை முன்வைத்திருந்தார். Ranil Wickremesinghe இப்பொழுது மருத்துவ நிலையில் மிக மோசமான கட்டத்திலே இருப்பதாகவும் அவரது மருத்துவ நிலை குறித்த விடயத்தை கருத்திலே கொண்டு இந்த பிணை வழங்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அவருக்கு இருக்கின்ற இதய குழாய்களில் மூன்றிலே அடைப்பு காணப்படுவதை பற்றியும் குறிப்பிட்டிருந்து இந்த மோசமான மருத்துவ சூழ்நிலையில் பிணை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் அவர் விடுத்த வேண்டுகோள். Ranil Wickremesinghe லண்டனுக்கு மேற்கொண்ட வுல்ஹாம்டன் பல்கலைக்கழகத்திலே தன்னுடைய மனைவிக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பட்டமளிப்பு நிகழ்வில் அதிதியாக கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணத்தை பயன்படுத்தி இருந்தார். பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் இலங்கை ரூபாய்கள் இவ்வாறு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் பயன்படுத்தப்பட்டன என்பது குறித்து தான் இந்த வழக்கு விடயம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே Ranil Wickremesinghe மேற்கொண்ட இந்த பயணத்திலே Ranil Wickremesinghe, அவரது மனைவி மைத்ரி விக்ரமசிங்க, ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளர் சன்ரா பெர்ரா ஆகியோர் அடங்கிய பத்து பேர் கொண்ட குழு இவ்வாறு பயணித்திருந்தார்கள். இந்த பயணத்திலே அவர்கள் ஐக்கிய அமெரிக்கா, பிரித்தானியா இந்த வுல்ஹாம்டன் பல்கலைக்கழக விழாவிலே இரண்டு நாட்கள், அதுபோல கியூபா ஆகிய நாடுகளுக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார்கள். அதிலே குறிப்பிட்ட லண்டன் பிரயாணத்துக்கு மட்டும் இந்த பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் பயன்படுத்தப்பட்டது என்பதுதான் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இவர் மீது தொடுத்திருந்த குற்றச்சாட்டு. இலங்கையிலே இவ்வாறு கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி Ranil Wickremesinghe தான் என்பது மிக முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒன்றாகும். விளக்கமறியல் உத்தரவு வழங்கப்பட்டவுடன் அவர் முதலில் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவர்களின் பரிந்துரையின் அடிப்படையில் பின்னர் தேசிய வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டிருந்தார். அதன் பிறகு அவரது உடல்நிலை மோசமடைந்ததாக குறிப்பிடப்பட்டு தேசிய மருத்துவமனையின் அவசர பிரிவிலே அனுமதிக்கப்பட்டு பின்னர் அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கிருந்தவாறு இன்று ஜூம் காணொலி தொழில்நுட்பம் மூலமாக இந்த நீதிமன்றத்திலே அவர் முன்னிலையாகி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நாளில் Ranil Wickremesinghe வின் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது என்று குறிப்பிடப்பட்டு உடனடியாகவே ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பெரும் எதிர்க்கட்சி கூட்டு அமைப்பு இந்த நாளில் தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தது. இதிலே ஜனாதிபதிக்கு எதிரான பல்வேறு கோஷங்கள் முன்வைக்கப்பட்டதோடு இந்த அரசாங்கம் சர்வாதிகார பாதையை நோக்கி நகர்வதாகவும் திட்டமிட்ட அரசியல் காழ்ப்பு காரணமாக இந்த கைதுகள் இடம்பெற்று வருவதாகவும் குறிப்பிடப்பட்டு அரசியல் அமைப்பை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படுகின்ற சர்வாதிகாரத்துக்கு எதிராக அனைவரும் கூட்டிணைய வேண்டும் என்ற கோஷங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இதுவேளையிலே Ranil Wickremesinghe கைது செய்யப்பட்டது சரி, அவருக்கு பிணை வழங்கக்கூடாது என்று குறிப்பிட்டு கடந்த காலங்களில் Ranil Wickremesinghe மீது சுமத்தப்பட்டுள்ள பட்டலந்த வதை முகாம், மத்திய வங்கி பிணைமுறி மற்றும் இதர குற்றங்கள் குறித்தும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அதற்கும் தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும் சமூக வலைத்தளங்களில் அதுபோல அரசியல் வட்டாரங்களில் கருத்துக்கள் பகிரப்பட்டு வருவதை காண்கிறோம். இதேவேளை இன்றைய நாளில் வேறொரு நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake கடந்த காலங்களில் பொதுமக்களின் சொத்துக்களை தவறாக பயன்படுத்தி நாட்டுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளிய சகலருக்கும் எதிராக தன்னுடைய ஆட்சி காலத்திலே சட்டம் பாயும், தன்னுடைய ஆட்சியிலே அனைவருக்கும் சட்டம் சமானமாக இருக்கும் என்று சொல்லி உரையாற்றியிருந்தது இங்கே குறிப்பிடத்தக்கது. இன்று பிக்குகள் நாள் நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அந்த உரையிலே குறிப்பிட்ட இன்னும் சில முக்கியமான விடயங்கள் குறித்து இன்றிரவு செய்தி நேரலையில் விவரங்களை கொண்டு வருகிறேன். இதேவேளை இன்று பிணை வழங்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe இன்னும் ஒரு சில நாட்களுக்கு தொடர்ந்து வைத்தியசாலையிலே தங்கியிருந்து சிகிச்சைகளை பெறுவார் என்று அவரது அலுவலக தகவல்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன.